ஒரு இயக்கத்துல ஒரு ஆளுகை இருக்குது, த- ஒரு தலைவன். அப்படியானால் இன்றைக்கு யாருக்குமே nobody wants to be under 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 control. யாருமே ஒருவருக்கு பணியாற்ற விரும்புவதில்லை. எனவே பாருங்க, இன்றைக்கு ஏராளமான சுயாதீன சபைகள். அந்த நாட்கள் அது இல்லை. அந்த நாட்களில் ஏதோ ஒரு இயக்க- ஏதோ ஒ- ஏதோ ஒன்றை சார்ந்து இருப்பார்கள். அது நல்லது. அது பாதுகாப்பு அரண். You can be corrected. நீங்கள் தவறு செய்யும் போது நீங்கள் திருத்தப்படலாம். இன்றைக்கு ஏராளமான சுயாதீன திருச்சபைகள் நல்லதுதான், அதை குற்றம் சொல்லவில்லை. ஆனால் அந்த சுயாதீன திருச்சபைகள் கூட இன்னொரு இன்னொரு கூட இணைந்து செயல்படுங்கள். ஆலோசனைக்காக, ஆறுதலுக்காக, எச்சரிப்புக்காக உங்களை வழிநடத்த இன்னொருடன் இணைந்து செயல்படுங்கள். நான் ஒரு இயக்கம் நடத்தினாலும் அன்பானவர்களே, நானும் பல இடத்தில் ஆலோசனை கேட்கிறேன். இப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமா, இது எப்படி? அன்பானவர்களே, அப்படி அது இல்லாத போது அது என்ன ஆகிறது தெரியுமா? கடைசியாக நம்முடைய வாழ்க்கை ரெண்டு காரியம் சொல்றது. It cannot be control. அது கட்டுப்படுத்த முடியாது ஒரு காலகட்டத்துல. அது பாருங்க, நிறைய பேர் இன்னைக்கு அப்படிதான். என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது? ஒன்றை சொல்லுகிறோம், இது தவறு, இப்படி செய்யக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, இதெல்லாம் தவறு. ஆனா அதை ஏற்றுக்கொள்கிற மனப்போக்கம் இன்றைக்கு விசுவாசிகளுக்கும் இல்லை, ஊழியர்களுக்கும் இல்லை. ஒருவர் இரண்டு திருமணம் செய்கிறார், தவறு என்று சொல்லுகிறேன். அவர் சொல்றாரு, என் நிலைமை உங்களுக்கு என்ன தெரியும்? இன்னொன்னு சொல்றார், என் நிலைமை நீங்க இருந்தா நீங்களும் அதான் பண்ணிருப்பீங்க. யோசித்து பாருங்க, எவ்வளவு மதியீனமான வார்த்தை. நான் சொல்ல வந்த கருத்து என்னவென்றால், அது என்னவான் தெரியுமா? சாவுக்கு ஏதுவான விஷம் நிறைந்தது. நீங்களே உங்களுக்கு பாய்சனா மாறிடுறீங்க. மற்றவங்க பாய்சன் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. I myself make a poison. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு ஊழியர்களை உங்களுக்கு பிடிக்காது நினைக்கிறேன். என்னுடைய செய்தி என்னவென்றால், to go on, press on the perfection. இரண்டாவது, சாட்சியுள்ள ஒரு பூரணமான ஒரு சாட்சியான ஒரு வாழ்க்கையில நான் கவனியுங்கள். அவர்கள் நீ நம்ம என்ன சொன்னாலும் உள்மன சொல்லும், இவர் ரொம்ப ரீல் விடுறாரு. கவனிங்க, சில பேர் ஏத்து பேச மாட்டாங்க, ஊழியர்கள் ஏத்து பேச மாட்டாங்க. ஆனா உள்மன சொல்லும், இது ரொம்ப பில்டப், வேண்டாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில திரும்ப சொல்லுகிறேன், அதாவது உங்கள் பூரணத்திற்கு எதெல்லாம் தடையா இருக்கிறதோ அதை நீங்கள் கட்டாயம் விட்டு விலகுங்கள். இல்லை இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கை விஷம் நிறைந்த வாழ்க்கையாய் மாறிவிடும். அடுத்த ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். ஒன்று யோவான் ஒன்று மூன்று ஆரம்பத்திலே சொன்னேன். இதைத்தான் திருமறை சொல்கிறது. நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சகர்களாய் இருப்போம், சத்தியம் இருக்காது. என்றைக்கு உங்கள் நிலைகளை நீங்கள் உணரவில்லையோ, என்றைக்கு உங்கள் நிலை.